டெல்டா மண்டலத்தில் வெற்றி யாருக்கு? அதிமுக vs திமுக. தவெகவின் வருகையினால் அதிமுக மற்றும் திமுகவின் தொகுதிகளின் கணக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. டெல்டா மண்டலத்தின் முப்பத்தைந்து சீட்டுகளில் யாருக்கு எத்தனை சீட்டு கிடைக்கப் போகிறது என்பதை இன்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறாரா, அல்லது ஸ்டாலினிடமிருந்து ஆட்சியை அதிமுக தட்டி பறிக்கப் போகிறதா, அல்லது இருவருக்கும் சிம்ம சொப்பனமாக vijay இருந்து தொங்கும் சட்டசபை தமிழகத்தில் முதல் முறையாக அமையப் போகிறதா என்பதை மக்களின் கருத்து கணிப்பு என்னவாறு இருக்கிறது என்பதை மாவட்ட வாரியாக பார்த்து வந்தோம். அதற்கடுத்து மண்டல வாரியாக இப்பொழுது பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று டெல்டா மண்டலத்தில் வெற்றி யாருக்கு, அதிமுக vs திமுக என்று இருக்கக்கூடிய நிலையில் டெல்டா மண்டலத்தின் முப்பத்தைந்து சீட்டுகளில் யாருக்கு எத்தனை சீட் கிடைக்கப் போகிறது என்பதை இன்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். டெல்டா மண்டலத்தில் trichy, perambalur, pudukkottai, thiruvarur, thanjavur, mayiladuthurai, nagapattinam ஆகிய ஏழு மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை, ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருவெறும்பூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர் ஆகிய ஒன்பது தொகுதிகள் உள்ளன. trichy மாவட்டத்தில் மொத்தமுள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், நான்கு தொகுதிகளை அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும், டிவிகே ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் எனவும் மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. perambalur மாவட்டத்தில் perambalur, குன்னம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. pudukkottai மாவட்டத்தில் pudukkottai, கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. pudukkottai மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும் மக்களின் கருத்து கணிப்பிலிருந்து தெரிய வந்துள்ளது. thiruvarur மாவட்டத்தில் thiruvarur, நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. thiruvarur மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், ஒரு தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. mayiladuthurai மாவட்டத்தில் mayiladuthurai, பூம்புகார், சீர்காழி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளில் மூன்று தொகுதிகளையுமே அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. nagapattinam மாவட்டத்தில் nagapattinam, கீழ்வெள்ளூர், வேதாரண்யம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள் nagapattinam மாவட்டத்தில் உள்ளன. மூன்று தொகுதிகளில் ஒரு தொகுதியை திமுக கூட்டணியும், ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணியும், ஒரு தொகுதியில் திமுகவும் தவெகவும் சமபலத்தில் இருப்பதாலும் மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.
Thanjavur மாவட்டத்தில் Thanjavur, பாபநாசம், ஒரத்தநாடு, பேராவூரணி, திருவையாறு, திருவிடைமருதூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை ஆகிய எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. Thanjavur மாவட்டத்தில் மொத்தமுள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஆறு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும் இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. டெல்டா மண்டலத்தில் மொத்தமுள்ள முப்பத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திமுக கூட்டணி இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி பனிரெண்டு தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் எனவும் தெரிகிறது. திமுகவும் டிவிகேவும் சமபலத்தில் ஒரு தொகுதியில் இருப்பதாகவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மொத்தத்தில் நான்கு முனை போட்டி அமையும் பொழுது டெல்டா மண்டலத்தில் திமுக கூட்டணி கொடி பறந்தாலுமே கூட தவெகவின் வருகையினால் அதிமுக மற்றும் திமுகவின் தொகுதிகளின் கணக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை டெல்டா மண்டலத்தில் முடிவாக தெரிகிறது. இறுதியில் திமுக கூட்டணி மற்றும் அதிமுகவின் கூட்டணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் நான்கு முனை போட்டியிலிருந்து மும்முனை போட்டியாக மாறினால் முற்றிலும் இந்த கள நிலவரம் மாறும் என்பது டெல்டாவில் தெரிகிறது. பார்க்கலாம், டெல்டா மண்டலத்தில் யார் வெற்றி கொடியை நாட்டி தமிழகத்தின் வெற்றி கொடியை பறிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.